ஒரு மனுஷனுக்கு பசி இருந்துச்சுன்னா அதை தீர்க்கிறதுக்கு பல வழி இருக்கு. சாப்பிட்டாதான் பசி தீரும்னு இல்லை, எதையாவது ஒன்று குடித்தா கூட பசி கொஞ்சம் அடங்கிக்கிடும். ஆனால் தாகம்னு ஒன்று இருக்கு பாருங்க. தாகமுள்ள மனிதனுக்கு, தாகத்தோடு இருக்கிறேன்னு கேட்குற ஒரு மனிதனுக்கு ஒரு கப் நிறையா பால் கொடுங்க, அவன் தாகம் தீராது. ஒரு கப் நிறைய போன்விட்டா போட்டு கொடுங்க, அவன் தாகம் தீராது. அவன் தாகத்தை தீர்க்கிறது ஒன்றே ஒன்று தான், தண்ணீர் மட்டும்தான். பசியை தீர்ப்பதற்கு வேறு இருக்கிறது. ஆசை நிறைவேறாமல் போனாலும் அதில் எந்த ஒரு இழப்பும் வராது. ஆனால் தாகம் தீர்க்கப்படுவதற்கு தண்ணீர் மட்டும்தான். அந்த தண்ணீர் மட்டும்தான் தாகத்தை தீர்க்கும். அந்த தாகமும் தீர்க்கப்பட்டாக வேண்டும். ஆசைப்படாதீங்க, விருப்பப்படாதீங்க, இதெல்லாம் நடந்தால் நல்லா இருக்குமேன்னு விருப்பப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய வறட்சி நீங்கணும்னா உங்களுடைய தாகம் யார் மேல் இருக்க வேண்டும்? என் தேவன் மேலேயே. தாவீதுக்கு ஒரு தாகம் இருந்தது. என் ஆத்துமா யார் மேலே தாகமாயிருக்கிறது? என் தேவன் மேலேயே. உங்க வாழ்க்கையில் உள்ள வறட்சி மாறணும்னா, வறண்ட நிலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மாறணும்னா, தாவீதில் இருந்த அந்த தாகம், தாவீதில் இருந்த அந்த தாகம், என் ஆத்துமா என் தேவன் பேரிலேயே, தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது. என் தேவன் இந்த எல்லையில் இறங்க வேண்டும். என் தேவனுடைய கரம் இதை தொட வேண்டும். என் தேவன் இந்த எல்லைக்குள்ளே கடந்து வர வேண்டும். என்னுடைய வாழ்க்கையிலே இருக்கிற வறட்சி, என்னுடைய குடும்பத்திலே, என்னுடைய பிரயாசத்திலே, என்னுடைய ஊழியத்திலே, வேற எது மேலேயும் உங்களுக்கு தாகம் இருக்கக்கூடாது. வேற எது மேலேயும் இருக்கிற தாகம் உங்களுக்குள்ளே நன்மையை, உங்களுக்குள்ளே அற்புதத்தை கொண்டு வராது. எனக்கு அன்பானவர்களே, தேவன் இறங்க வேண்டும். தெய்வாதி தேவன் இறங்கி வர வேண்டும். தெய்வாதி தேவன் வந்து தொட வேண்டும்.
அன்பானவர்களே, உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் பி. Porselvan Asir, கிருபையின் ஊழியங்கள், ஆபிரகாம் நகர், Periyanayagapuram, Thoothukudi 628101.